டீயுடன் சேர்த்து சாப்பிடக்கூடாத உணவுகள். அனைவருக்கும் வணக்கம். முல்லை ஹெல்த் அண்ட் பியூட்டி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்மில் பலரும் டீ இல்லை என்றால் அன்றைய நாளை கடப்பது மிகவும் கடினம். அதுவும் நீங்கள் டீ பிரியராக இருந்தால் ஒரு கப் சூடான டீ இல்லாத நாளை உங்களால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. இன்று இந்த வீடியோவில் டீயுடன் சேர்த்து சாப்பிடக்கூடாத உணவுகள் பற்றி முழுமையாக தெரிந்து கொள்வோம். அதற்கு முன் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பதிவிடும் வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். ஏனென்றால் டீ நமது வாழ்க்கையில் அவ்வளவு முக்கியத்துவம் பிடித்துள்ளது. உலகில் மிகவும் விருப்பப்படும் பானங்களில் டீயும் ஒன்றாகும். முதலாவதாக, டீயுடன் பிஸ்கட் சேர்த்து சாப்பிடக்கூடாது. நாம் அனைவருக்கும் டீயுடன் பிஸ்கட் சேர்த்து சாப்பிடும் வழக்கத்தை கொண்டுள்ளோம். ஆனால் பிஸ்கட்டில் கார்போஹைட்ரேட், சர்க்கரை மற்றும் கொழுப்புகள் உள்ளது. இதனால் டீயுடன் பிஸ்கட் சேர்த்து சாப்பிடும் பொழுது உடலில் உள்ள நீர்ச்சத்துக்களை உறிஞ்சுகிறது. மேலும் உடலுக்கு தேவையான சத்துக்கள் எதுவும் டீயில் இல்லை. இரண்டாவதாக, டீயுடன் எண்ணெய் உணவுகளை சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் குடலில் உள்ள நல்ல கிருமிகளை அழிக்கும். இதனால் குடல் சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். மூன்றாவதாக, டீயுடன் இரும்பு சத்து நிறைந்த உணவுகளான கீரைகள், பச்சை காய்கறிகள் மற்றும் உலர் பழங்களை சேர்த்து சாப்பிடுவதை தவிர்க்கவும். ஏனென்றால் டீயில் டானின்கள் மற்றும் ஆக்சாலேட்டுகள் எனப்படும் சேர்மங்கள் உள்ளது. இது உடலில் இரும்பு சத்தை உறிஞ்சுவதை தடுக்கிறது. நான்காவதாக, டீயுடன் மஞ்சளை சேர்த்து சாப்பிடக்கூடாது. மஞ்சளில் குர்குமின் என்ற வேதிப்பொருள் உள்ளது. இதனால் டீயுடன் மஞ்சள் சேர்த்து சாப்பிடும் பொழுது செரிமான அமைப்பை பாதிக்கக்கூடும் மற்றும் ஆசிட் ரிஃப்ளெக்ஸை உருவாக்கும் என கூறப்படுகிறது. இவை அசிடிட்டி மற்றும் செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஐந்தாவதாக, தேநீருடன் லெமன் கலந்து சாப்பிடக்கூடாது. சிலர் உடல் எடையை குறைக்க லெமன் டீ குடிப்பார்கள். ஆனால் இதை செய்வது உங்களுக்கு உடல் ரீதியான தீங்கினை விளைவிக்கக்கூடும். பெரும்பாலான மக்கள் காலையில் வெறும் வயிற்றில் லெமன் டீ குடிக்கிறார்கள். ஆனால் தேயிலை இலைகளுடன் எலுமிச்சை சாறு கலந்து குடிப்பதால் தேநீர் வயிற்றில் அமிலமாக மாறுகிறது. இதனால் வீக்கம் ஏற்படும் அபாயம் உள்ளது என்பது உங்களுக்கு தெரியுமா? வெறும் வயிற்றில் லெமன் டீ குடித்தால் நெஞ்செரிச்சல், அமிலவீச்சு போன்ற பிரச்சனைகள் வரலாம் என்று மருத்துவ நிபுணர்கள் கூறுகிறார்கள். எனவே நீங்கள் அமிலத்தன்மையால் பாதிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் லெமன் டீ குடிப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் டீயுடன் சேர்த்து சாப்பிடக்கூடாத பொருள் பற்றி உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட் செய்யுங்கள்.